Sanaa நகரில் ஹவுதி ஆயுத களஞ்சியங்கள் மீது அமெரிக்கா விமான தாக்குதல். பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல், ஹிஸ்புல்லா சார்ந்த ஊடகம் புகார். போர்க்களம் செல்ல முன் வீரர்களின் உயிரை பாதுகாக்கும் புதிய தொழில்நுட்பம், IDF ரகசிய ஆயுதம். புறப்பட தயாரான விமானத்தில் திடீர் தீ விபத்து, உயிர் தப்பிய 294 பயணிகள். வடகொரியாவை கண்காணிக்க புதிய செயற்கைக்கோள், தென்கொரியாவின் நான்காவது உளவு விண்கலன் வெற்றிகரமாக விண்வெளிக்கு ஏவப்பட்டது.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஏமனின் தலைநகர் சனா பகுதியில் அமெரிக்க விமானப்படை தாக்குதல் நடத்தியதாக ஹவுதி அமைப்பினர் இன்று அறிவித்துள்ளனர். இந்த தாக்குதல்கள் ஹவுதி தீவிரவாதிகளுக்கு சொந்தமான ஆயுத களஞ்சியங்களை இலக்காக கொண்டதாக சவுதி அரேபியாவைச் சேர்ந்த அல் ஹதத் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. சனா நகரின் பல பகுதிகளில் இருந்து பலத்த வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக கூறப்படுகிறது. பொதுமக்கள் திகைப்புடன் உள்ளனர். தாக்குதலின் பின்னணி குறித்து அதிகாரப்பூர்வ அமெரிக்க இராணுவ வட்டாரங்கள் இதுவரை எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. இந்த தாக்குதலுக்கு ஹவுதிகள் எந்தவிதமான பதிலடி அளிக்கிறார்களோ என்பதை பொறுத்து இந்த பிராந்தியத்தில் நிலவும் பதற்றம் மேலும் தீவிரமடையக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. சமீப நாட்களில் ஹவுதிகள் ரெட் சீ வழியாக சர்வதேச கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதன் பின்னணியில் இந்த விமான தாக்குதல் நிகழ்ந்திருக்கலாம் என நிபுணர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக உயிரிழப்பு, கட்டிட சேதம் தொடர்பான முழுமையான தகவல்கள் வெளிவரவில்லை. ஏமனில் உள்ள மருத்துவ மற்றும் மீட்பு குழுக்கள் சனாவை சுற்றியுள்ள பகுதிகளில் சோதனை செய்து வருகின்றன. அத்துடன் சனா நகரம் முழுவதும் பரபரப்பு நிலை காணப்படுவதுடன் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் லெபனானின் பெய்ரூட் நகரின் தெற்கு பகுதியை நோக்கி தாக்குதல் நடத்தியதாக அல் மயாதீன் ஹிஸ்புல்லா ஆதரவு செய்தி ஊடகம் இன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதல் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் ஆதிக்கம் உள்ள பகுதிகளில் ஒன்று என கூறப்படுகிறது. தாக்குதல் சம்பந்தமான அதிகாரப்பூர்வ இஸ்ரேல் ராணுவ பதில் இதுவரை வெளிவரவில்லை. தாக்குதலின் காரணமாக ஏற்பட்ட சேதம் அல்லது உயிரிழப்பு தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா குழுவுக்கிடையில் கடந்த சில மாதங்களாக பதற்றம் நிலவி வருகிறது. குறிப்பாக காசா போர் சூழ்நிலைக்கு அடுத்து இவ்வாறு லெபனானிலும் நடவடிக்கைகள் தீவிரமாகின்றன. இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகள் தற்போது மேற்கொண்டு வரும் நிலைமையின் போது நேரடி போர்க்களத்துக்கு செல்லும் முன்னரே வீரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பல புதிய தொழில்நுட்ப கருவிகளை வெற்றிகரமாக பயன்படுத்தி வருகின்றன. இந்த தொழில்நுட்பங்கள் வெடிகுண்டுகள், சுரங்கங்கள் மற்றும் மறைமுக தாக்குதல்களை தடுப்பதற்காக வடிவமைக்கப்பட்டவை. ஃபாண்டா ரிமோட் புல்டோசர் IDF உருவாக்கியுள்ள முக்கிய சாதனங்களில் ஒன்று. தொலைநிலையிலிருந்து இயக்கப்படும் புல்டோசர் ஃபாண்டா என அழைக்கப்படும் இந்த புதுப்பிக்கப்பட்ட கருவி பூமிக்கடியில் மறைந்திருக்கும் வெடிகுண்டுகள் மற்றும் சுரங்கங்களை கண்டறிந்து வெடிக்கச் செய்யும் திறன் கொண்டது. இந்த கருவி இயக்குனர் பாதுகாப்பான இடத்தில் இருந்தபடியே செயற்பட முடியும் என்பதாலும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இது போர் தொடங்கிய நாளிலிருந்தே நிலைநாட்டப்பட்டுள்ளது என அந்த பிரிகேட்டின் புலனாய்வு தலைவர் லெப்டினன்ட் சி கூறினார். பொதுவாக அடிக்கடி சுரங்கங்களுக்கு எதிராக பயன்படுத்திய இந்த கருவி இப்போது நிலத்திலும் வெற்றிகரமாக செயற்படுகிறது. புல்டோசர் மட்டுமல்ல, IDF தற்போது ஜாய்ஸ்டிக்கில் இயக்கக்கூடிய சிறிய ரோபோக்களையும் போர்க்களத்தில் பயன்படுத்தி வருது. இவை எளிமையான கம்பிகளை வெட்டி சிக்கலான வெடிபொருட்களை செயலிழக்கச் செய்யும் திறன் கொண்டவை. இந்த ரோபோவில் உள்ள சிறிய கதிரைகள் தான் அதற்கு பெரும் பலம் என தரையணி ரோபோ பயிற்சியாளர் மாஸ்டர் சார்ஜென்ட் எம் கூறினார். இயக்குனர் சம்பவ இடத்தில் இல்லாவிட்டாலும் நேரடியாக கம்பியை வெட்டும் உணர்வை தரும் அளவுக்கு நுட்பமாக இது செயற்படுகிறது. போர் பகுதிகளில் பொதுமக்கள் மீண்டும் குடியேற தொடங்கியதால் அங்கு கமாஸ் அமைப்பினரால் முன்கூட்டியே அமைக்கப்பட்ட வெடிபொருட்கள், மறைமுக தாக்குதல்கள் போன்றவை IDF படைகளுக்கு சவாலாக உள்ளன. இந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள தொழில்நுட்பங்களின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரிக்கப்படுது. நாம் சாமானிய ரீதியில் செயற்பட முடியாத சூழ்நிலைகள் உருவாகியுள்ளன. இப்போது நிலத்தை பாதுகாப்பானதாக மாற்றிய பிறகு மட்டுமே அங்கு செல்கின்றோம் என ஜெருசலேம் ரிசர்வ் பிரிகேட் பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். தரையில் இருக்கும் வீரர்களின் தேவைக்கேற்ப சில நாட்களில் பயனுள்ள கருவிகளை உருவாக்கும் திறன் IDF engineering பிரிவின் முக்கிய பலமாகும். நாங்கள் கீழ்நிலை படை வீரர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்பதை கேட்டு அதற்கேற்ப 2-3 நாட்களில் சாதனங்களை உருவாக்கி அனுப்புகிறோம் என இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் ஒர்லேண்டோ நகரிலிருந்து ஜோர்ஜியா மாகாணம் அட்லாண்டா நகருக்கு நேற்று காலை டெல்டா விமானம் புறப்பட தயாரானது. அந்த விமானத்தில் 294 பயணிகள் இருந்தனர். ஓடுதளத்திலிருந்து விமானம் புறப்பட தயாரானது. அப்போது விமானத்தின் என்ஜினில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீ மளமளவென பரவியதை அறிந்த விமானி உடனடியாக விமானத்தில் இருந்த பயணிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார். பின்னர் அவசர கால வழி திறக்கப்பட்டு விமானத்திலிருந்து பயணிகள் உட்பட அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். இதனால் 294 பயணிகளும் உயிர் தப்பினர். பின்னர் மாற்று விமானம் மூலம் பயணிகள் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த தீ விபத்து குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வடகொரியாவின் ரகசிய நடவடிக்கைகள் மற்றும் இராணுவ அசைவுகளை நெருங்கி கண்காணிக்க தென்கொரியா இன்னொரு முக்கிய முன்னேற்றத்தை பதிவு செய்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சக திட்டத்தின் கீழ் நான்காவது உளவுத்துறை செயற்கைக்கோளை விண்வெளிக்கு வெற்றிகரமாக ஏவியுள்ளது. இந்த செயற்கைக்கோள் அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள கேப் கனவரல் விண்வெளி தளத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் 9 ராக்கெட் மூலம் நேற்று விண்ணில் பாய்ந்தது. வரும் 15 நிமிடங்களில் அது நீள்வட்ட பாதையை அடைந்து செயற்பட தொடங்கியது. இந்த புதிய செயற்கைக்கோள் சிந்தட்டிக் அபர்ச்சர் ராடர் தொழில்நுட்பத்துடன் அமைந்ததாகும். இது வானிலை எப்படி இருந்தாலும் மழை, மூடுபனி, இரவு போன்ற சூழ்நிலைகளிலும் தெளிவான படங்கள் மற்றும் தரவுகளை பெறும் திறன் கொண்டது. செயற்கைக்கோள் வழக்கமாக செயற்படுகிறதா என்பதை நிலத்தில் உள்ள கட்டுப்பாட்டு மையத்துடன் தொடர்பு கொண்டு உறுதிப்படுத்த உள்ளோம் என தென்கொரியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2023 முதல் 2025 வரையிலான காலகட்டத்தில் தென்கொரியா 5 உளவுத்துறை செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு ஏவ திட்டமிட்டுள்ளது. முதல் செயற்கைக்கோள் 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் ஏவப்பட்டது. 2024இல் 2 செயற்கைக்கோள்கள் விண்ணில் அனுப்பப்பட்டன. இவை அனைத்தும் உளவு புகைப்படங்கள், வெடிகுண்டுகள் கண்காணிப்பு, ராக்கெட் ஏவுதளங்கள் போன்றவற்றை அடையாளம் காணும் திறன் கொண்டவை. தற்போது ஏவப்பட்டுள்ள நான்காவது செயற்கைக்கோளுக்கு பிறகு ஐந்தாவது செயற்கைக்கோள் இந்த ஆண்டு இறுதிக்குள் விண்ணில் செலுத்தப்படும். ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒரு முறை வடகொரியாவை கண்காணிக்கும் திறன் தென்கொரியாவுக்கு கிடைக்கும் என ஜான் ஹேப் நியூஸ் ஏஜென்சி தெரிவித்துள்ளது. இந்த செயற்கைக்கோள்கள் மூலம் தென்கொரியா அமெரிக்காவின் உளவுத்துறை படங்களை நம்பியிருப்பதை குறைத்து தன்னாட்சி உளவு தகவல் சேகரிப்பு திறனை மேம்படுத்தியுள்ளது. 2023ஆம் ஆண்டு நவம்பரில் வடகொரியா தனது சொந்த உளவுத்துறை செயற்கைக்கோளை விண்வெளிக்கு அனுப்பியதை அடுத்து தென்கொரியா இருநாட்டு இராணுவ ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தியது. அதன் பிறகு தனது உளவு வளங்களை விரிவுபடுத்தும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.